வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக லெவலில் வந்து நிறைய பேர் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் தொழில்கள் ஆரம்பித்து நிறைய நஷ்டம் அடைகிறாங்க. இன்னைக்கு நிறைய புது ஸ்டார்ட் அப்ஸ் வருது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கனவோட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் 5 வருஷத்துல நிறைய முதலீடு இழப்பு ஏற்படுது. நிறைய பேர் தொழிலை விட்டு வெளியேறிடுறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனா இன்னைக்கு சென்னையில் கிரிப்ட் சாப்டர் அறம்னு லான்ச் பண்ணியிருக்கிறோம். இதோட பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவாக இந்தியாவிலேயே முதல் முறையாக 100% டிஜிட்டல் ஆப் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எக்ஸ்க்ளூசிவ் மென்டர் இருக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜோட இந்த கிரிப் வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்கிறோம். இது நம்முடைய தொழில் செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய தொழிலை வந்து 10 மடங்கா உயர்த்துறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கிரிப் அப்படிங்கிறது உலகளாவிய அளவில் வணிகம் செய்யறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையினர் வந்து தொழில் செய்யறதுக்கு தேவையான அனைத்துமே இதில் கொண்டு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு 35+ அவங்க தான் அசோசியேட் ஆகி நெட்வொர்க்கிங் பண்ணி பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம கிரிப்ல முதல் முறையாக 18லேருந்து 25 வயசு உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து நெக்ஸர் அப்படின்னு ஒரு சாப்டர் ஓப்பன் பண்றாங்க. இது வந்து நம்முடைய இந்தியாவில் இதுதான் முதல் முறை. ரொம்ப சிறப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து பிஸ்னஸ்ல சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கும் நம்ம கிரிப் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சிருக்கு. நம்முடைய மக்கள் வந்து இனி யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு, எல்லாரும் வந்து ஒரு நெட்வொர்க்கிங்ல ரெஃபரல்ல ஜெயிக்கிறதுக்கு கிரிப் வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். எனவே அனைவரும் வந்து இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்த கிரிப் டீம் சார்பாக எல்லாரையும் கேட்டுக்கிறோம். நன்றி.